இன்றைய திருவிழா நாம் இந்த வாரத்தில் இருக்கிற எல்லா மற்றும் மாவட்ட நாங்கள் நாங்கள் இறைவனுக்காக உலகத்தின்.
பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
உடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள்நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள்நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள்நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள்நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி
ஐந்தாவது காணாமல் போன இயேசு கண்டடைந்ததை குறித்து தியானிப்போமாக.
விண்ணுலகில் இருக்கிற எங்கள் அருள் நிறைந்த மரியே வாழ்க. வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவள் நீரே. மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின்
எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும்
பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். இயேசுவே.
அனைத்து குடும்பங்களின் கருத்துகள் நிறைவேறும்படியாகவும் மன்றாடுவோம். விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் இயேசும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
இயேசுவின் திருஹൃதயம் கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாய் கேட்டருளும்.
இயேசுவே, எங்கள் மன்றாட்டை நன்றாய் கேட்டருளும்.
விண்ணகத்தில் இருக்கிற தந்தையாம் இறைவா,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
உலகத்தை மீட்ட சுதனாகிய இறைவா,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
தூய ஆவியாகிய இறைவா,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
என்றும் வாழும் பிதாவின் திருசுதனாகிய இயேசுவின் திருஹൃதயமே,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
பரிசுத்த கன்னித்தாயின் வயிற்றில் தூய ஆவியால் உருவான இயேசுவின் திருஹൃதயமே,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
இயேசுவின் திருஹൃதயமே,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
கன்னியின் வழியால் தந்தி வழியும் இயேசுவின் திருஹൃதயமே,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
எங்கள் சாவுக்கு உகந்த துதியின் நேசமுள்ள இயேசுவின் திருஹൃதயமே,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
உண்மை
மேல் இரக்கமாயிரும்.
உரிமையும் மிகுந்த தயாளமுள்ள இயேசுவின் திருஹൃதயமே,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
உம்மை மன்றாடி வேண்டும் அனைவருக்கும் நிறைவளிக்கும் இயேசுவின் திருஹൃதயமே,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
வாழ்வுக்கும் புனித நிலைக்கும் ஊற்றான இயேசுவின் திருஹൃதயமே,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
எங்கள் பாவங்களின் மன்னிப்புக்கேற்ற பரிகாரமான இயேசுவின் திருஹൃதயமே,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
நிந்தை அவமானங்களால் இருந்து மிகுந்த இயேசுவின் திருஹൃதயமே,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
எங்கள் பாவ செயல்களால் வேதனை விட்டு வருந்த இயேசுவின் திருஹൃதயமே, ஊற்றான இயேசுவின் திருஹൃதயமே,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
எங்கள் உயிரின் புனிதமான இயேசுவின் திருஹൃதயமே,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
இயேசுவின்
எங்கள் மேல் இரக்கமாயிரும் சுவாமி.
உம்முடைய இரக்கத்தை மன்றாடுகிறவர்களுக்கு நீர் இறங்கி மன்னிப்பளித்தருளும். உம்மோடும் தூய ஆவியின் ஐக்கியத்தில் என்றென்றும் வாழ்ந்தாட்சி செய்கின்றவர். ஆமென்.
ஒரு நாள் தெருவீதியில் போகும் பொழுது ஓர் துஷ்ட மனிதன் அவனுடன் சண்டையிட்டு அவனை கொன்று போட்டான். பின்னர் அக்கொலை பாதகன் சேவகர் தன்னை பிடிக்க வருவார்கள் என பயந்து ஓர் வீட்டில் புகுந்து ஒளிந்து கொண்டான். அந்த வீடு இயேசொல்லிய சீமாட்டியின் வீடாக இருந்தாலும் அந்த மனிதன் உள்ளே இருந்தது அவளுக்கு தெரியாது. வீட்டில் இருக்கிறதையும் அறிந்து முதலில் இவனை சேவகருக்கு காட்ட வேண்டும் என்று நினைத்தாள். ஆனால் தேவமாதா தம்முடைய திருமைந்தனை கொன்றவர்களுக்கு மன்னிப்பு அளித்ததையும் சிலுவை அடியில் இருக்கும் பொழுது அன்னை அடைந்த சொல்லிலடங்காத வியாகுலத்தையும் நினைத்து வியாகுல மாதாவை பார்த்து, அந்த இருக்க பாத்திரமாயிருந்தேன். ஆனால் நீங்கள் அந்த துஷ்ட மனிதனுக்கு வியாகுல வியாகுல மாதாவை குறித்து செய்த உபகாரத்துக்கு சம்பாவனையாக தேவமாதா.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
திருப்பலி முன்னுரை. மன்னிப்பு நோய்களை குணமாக்கும். மன்னிப்பு உயிரை மீட்கும் ஆண்டவரின் பேரன்பையும் இரக்கத்தையும் மணிமுடியாக சூட்டும் என்று திருப்பாடல் நூத்தி மூன்று எடுத்துரைக்கிறது. எதிர்நோக்கின் திருப்பயணத்தில் மன்னிக்கும் இதயம் என்ற தலைப்பில் சிந்திக்க குழந்தையேசு அன்பியம் உங்களை அன்போடு அழைக்கின்றது. மேலும் மன்னிப்பின் ஆசீர்வாதங்களை பட்டியலிட்டு காட்டுகிறது. அன்பு நம்மை மனிதர்களாக்கும், மன்னிப்பு நம்மை மா மனிதர்களாக்கும். அன்று இயேசு இருகரம் விரித்து ஆணியால் அறையப்பட்டார் கூட தம் இதயம் திறந்து அவர்களை மன்னித்ததனால் தான் சிலுவையும் சிம்மாசனமானது. இயேசுவும் மாமனிதரானார். மன்னிக்கும் மனப்பான்மையே இயேசு நமக்கு கற்றுத்தந்த பாடம். அதுவே கிறிஸ்தவர்களாகிய நாம் ஒவ்வொருவரும் கடைபிடிக்க வேண்டிய வாழ்க்கை பாடம். நம் கோபம், கசப்புணர்வு, எரிச்சல், பழிவாங்குதல், பகைமை போன்ற நம் பலவீனங்களை இறைபலி பீடம் இன்று காணிக்கையாக்குவோம். மன்னிக்கும் மாமனிதர்களாக உருமாற்றம் அடைய இறையருள் வேண்டி இத்திருப்பலியில் பக்தியுடன் இணைவோம்.
இரக்கம் நிறைந்த தெய்வமே, இதயம் திறந்து அழைக்கின்றேன், உன்னை பாட வருகின்றேன், உன்னை அன்பு செய்கின்றேன்.
இரக்கம் நிறைந்த தெய்வமே, இதயம் திறந்து அழைக்கின்றேன், உன்னை பாட வருகின்றேன், உன்னை அன்பு செய்கின்றேன். இரக்கம் நிறைந்த தெய்வமே.
பொன்னும் பொருளும் எனக்கு பெயரும் புகழும் என்னை சூழ்ந்தாலும்
உதயம் தேடும் மலரைப் போலவே உயிரின் உயிரை உன்னை தேடினேன்.
நிலவில்லா வானம் போலவே நீ இல்லா வாழ்வும் வாழ்வில்லை. நம்பிக்கையின் நாயகா, நலன்களின் தேவா, வார்த்தை ஒன்று பேசுமே, வளங்கள் எல்லாம் கூடுமே. இரக்கம் நிறைந்த தெய்வமே, இதயம் திறந்து அழைக்கின்றேன்.